அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் இன்னைக்கு ஒரு நாள் டாக்டரோட ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டு நாம டாக்டர் ஆகிட வேண்டியதுதான் அம்மா அவர் வர்றதுக்குள்ளாட்டி வர்ற பேசண்டெல்லாம் எப்படியாச்சும் சமாளிச்சு பீசா வாங்கிட ஆஹா வேண்டியதுதான் ட்ரெஸ்ஸை மாற்றினதும் அசல் டாக்டர் மாதிரியே இருக்கிறோமேப்பா கம்பவுண்டர்னு யாருக்கும் தெரியாது ஆஹா ஒரு பேஷண்ட் வரானே வரட்டும் வரட்டும் பாப்பா உடம்புக்கு என்ன செய்யுது அம்மா யோ இதுக்கே டாக்டர் ஏ அறையிற எனக்கு வியாதியே அதுதான் டாக்டர் என்னது வியாதியே அதுதானா அம்மா ஏப்பா ஏன் ரெண்டாவது வாட்டி அறையிற டாக்டர் யாராவது ஏதாவது கேட்டால் உடனே எனக்கு கோவம் வந்துடுது அவங்கள அரைஞ்சிடுறேன் டாக்டர் இதுதான் என்னோட வியாதியே இவனுக்கு கேள்வி கேட்டால் அடிக்கிற வியாதி நமக்கு ஞாபகம் மருதி ம் இப்போ இவங்கிட்ட எப்படி கேள்வி கேட்காம பேசுறது ம் யோசிச்சு யோசிச்சு தான் பேசணும் ஆ கோபம் வந்தால் அரைகிற வியாதி உனக்கு ஆமாம் டாக்டர் அப்பாடா தப்பிச்சேன் ஆமாம் எவ்வளோ நாள் இருக்குது இந்த வியாதி அம்மா ஞாபகம் மருதியாக கேள்வியை கேட்டுட்டானே ஏன் இந்த வியாதி எவ்வளோ நாளாக உனக்கு இருக்குன்னு எனக்கு தெரியலையேப்பா நான் என்கிட்ட கேட்க வேண்டியதானே ஏ அறவாங்கிறதுக்க ரெண்டு மாசமோ இந்த நோய் எனக்கு இருக்குது டாக்டர் ப்ரெஷரு அதிகமான இப்படி தான் கோவம் வரும் அதுக்கு நான் ஒரு மாத்திரை எழுதி தரேன் அந்த மாத்திரையை சரியான டயத்துக்கு போடணும் புரிஞ்சுதா ஆஹா மறுபடியும் மறுதியாக கேள்வி கேட்டுட்டேன் ஐயா இந்தாப்பா இதுதான் மாத்திரை ஏன் டாக்டர் ஊசியெல்லாம் போட மாட்டிங்களா போட்டுக்கிறியா டிஷன் அம்மா அவனாகவே கேள்வி கேட்க வச்சு அவனாகவே அரைகிறாயா டாக்டர் ட்ரெஸ்ஸை திருட்டுத்தனமாக போட்டதுக்கு நமக்கு தேவைதாயா இது போட்டுக்கிறேன் டாக்டர் அப்பாட ஊசியும் போட்டாச்சு மாத்திரையும் எழுதி குடிச்சாச்சு இப்போது பீஸை வாங்கிட்டு மொதல் இவனை அனுப்பணும் எவ்வளோ டாக்டர் பீஸு பீஸு முந்நூறுவாப்பா சேஞ்ச் இருக்கா டாக்டர் எவ்வளவுக்குப்பா டிஃபிங் அம்மா ஆஹா முடியலடா சாமி ஐநூறுரூபாய்க்கு ஆ என்னது ஐநூறுவான்னு சொல்லிட்டு நூறுரூவா கொடுக்குறேன் ஏப்பா இதுதான் ஐநூறுவாயா டீ அம்மா யதார்த்தமாக கூட பேச முடியலையா ஏப்பா இது நூறுரூவாப்பா இந்தாங்க டாக்டர் ஐநூறுரூபா பாக்கியை சில்லறையாக கொடுங்க டாக்டர் இந்தாப்பா மீதி சில்லறை டாக்டர் பத்து ரூபா குறையுது என்னது குறையுதா அம்மா இந்தப்பா இருபது ரூபா நீ முத இடத்த காலி பண்ணு அப்பா ஒரு வழியா போயிட்டான்பா திரும்பி வந்துட்டானே அப்பா எதுக்கு திரும்பி வந்த எம்மா செல்போனை வச்சுட்டு போயிட்டேன் அதை எடுக்கிறதுக்காக வந்தேன் டாக்டர் இவங்கிட்ட முந்நூறுபா பீஸ் வாங்குறதுக்குள்ள முப்போது வரை வாங்கிட்டேனேயா ஒரு நாள் டாக்டராக ஆனதுக்கு சரியான பனிஷ்மெண்ட்டு கொடுத்துட்டு போயிட்டான் ஆமாம் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்